ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா 1945இல் யூஸ் பண்ண தமிழ் புக் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். எங்கள் தாத்தா யூஸ் பண்ண புக்கு தான் இது. இது வந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டோட புக்கு. அப்போல்லாம் நை, லை இதெல்லாம் வந்து வேறு மாதிரி போடுவாங்க. சென்னை அதுக்கு போட்டிருக்காங்க பாருங்கள், விலை அதுக்கும் போட்டிருக்காங்க பாருங்கள், அந்த மாதிரி தான் போடுவாங்க. எப்பவும் போல் நம்மெல்லாம் படித்து எழுதியிருக்க மாதிரி ஆத்திச்சூடி கொடுத்துருக்காங்க, காங்காச்சா, அ ஆ இ இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதுவே வந்து இந்த மாதிரி பிக்சர்ஸ்லாம் கொடுத்து மேட்ச் the following மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. பிக்சர்ஸ் கொடுத்து அதில் வந்து அதோட நேம் என்ன அந்த மாதிரி கண்டுபிடிச்சி எழுதுகிற மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. ஹியூமன் பீயிங்கோட பாடி பார்ட்ஸ் பற்றி இந்த மாதிரி நிறைய விஷயம் கொடுத்துருக்காங்க இந்த புக்கில். இப்போவே சிங்குலர் ப்ளூரல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். குடும்பம்னு ஒரு பிக்சர் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதுக்கு ரிலேட்டடான வேர்ட்ஸ்லாம் கீழே இருக்கும். லாஸ்ட்டாக ரைம்ஸு, வடமொழி எழுத்துக்கள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அந்த காலத்துலேயே இவ்வளோ விஷயம் சொல்லியிருக்காங்க இந்த புக்.